நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம். பட்டுச்சேலைகளுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரம் நடு தெருவில் தாலுகா அலுவலகம் எதிரில் அமைந்துள்ளது. நடுத்தெருவில் அமையப்பெற்றுள்ள சிறப்பான திருக்கோவில் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆஞ்சநேய சுவாமி நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார். பாண்டுரங்க சுவாமி நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார், அருள் செய்கின்றார். கிருஷ்ணர் சன்னதி அமையப்பெற்றுள்ளது. வேணுகோபாலன் திருவுருவமாக கோபால கிருஷ்ணனாக அருள் செய்கிறார் கிருஷ்ண பகவான். ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் சேவை.
ஓம் கேசவாய மகாவோம் மாதவாய மகாவோம் கோவிந்தாய ஓம் ரிஷிகேஷாய நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் தாமோதராய நமः. ஓம் ஸ்ரீனிவாச சுவாமி கடாட்சபல சித்திரஸ்து.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தார்ஷாய அமிர்த தேஜயே குங்குமாங்கித தேகாய குந்தேந்து தபலாய ச விஷ்ணுவாகன நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய நமக. கருடவாகன கோவிந்தா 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 கோவிந்தா. காஞ்சிபுரம் பட்டு சேலைகளுக்கு புகழ்பெற்ற நடு தெருவில் அமைந்துள்ள பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் கருட பகவான் நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார். ஓம் பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மதலாயதாட்சி விஸ்வப்ரியே விஷ்ணுர் மனோங் அனுகூலே எத்வத் பாதபத்மம் மயி சந்நிதித்வா. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே ஸ்வரபூஜிதே சங்குச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாவதி தாயார் நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார். பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் பட்டுச் சேலைகளுக்கு புகழ்பெற்ற நடுத்தெருவில் அமைந்துள்ள திருக்கோவிலில். ஓம் ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். அஸ்சுசீசன கஸ்தூரி வாசனாஹி தோரசேசி அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். கமலாகுச கஸ்தூரி கர்தமாங்கிச வசசே யாதவாத்ரி நிவாசாய சம்பத் புத்திராய மங்களம். நீலாசல நிவாசாய நித்யாய பரமாத்மனே சுபத்ரா பிரணநாதாய ஜெகநாதாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆயாதவ பரித்ராண பாவிதஸ்தம் பஜன்மனே பிரம்மேந்திராய உதாயிஷ்ய நிருசிம்மாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீ காஞ்சனாத்ரி வாங்காய வாஞ்சிதாத்த பதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். மங்களாசாசனபரை ராஜாய புரோசமாய் சர்வைஸ்ய பூர்வை ராஜாய யக்ஷுதாயக்ஸ்துது மங்களம்.
ஸ்ரீரங்கமங்களநிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீசன்னமாமி சிரசா யதுசைல தீபம். காஞ்சிபுரம் பட்டு சேலைகளுக்கு புகழ்பெற்ற நகரமாக அமைந்துள்ளது. நடு தெருவில் அமைந்துள்ள பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆனந்த நிலைய கோவிந்தன் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன் இப்படக்காட்சி தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, சீனிவாச கோவிந்தா, வெங்கடேச கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பகவத பிரிய கோவிந்தா, நித்ய நிர்மல கோவிந்தா, நீலமேகஷ்யாம கோவிந்தா, ஹரி சர்வோத்தம கோவிந்தா, ஸ்வயம் பிரகாச கோவிந்தா, ஆர்ஜிதபஜ கோவிந்தா, இகபரதாயக கோவிந்தா, இபராஷக ரஷக கோவிந்தா, வேணுகோபால கோவிந்தா, வில்வபத்ராட்சித கோவிந்தா, சிவகேசவமூர்த்தி கோவிந்தா, ஆனந்த நிலைய கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராரண ராமநாம வராரண. ஓம் நம ஹிதி ராம ராம ராம. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீராம ஜெயம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாணேதாய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜராய சார்வபௌமாய மங்களம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. மகாலட்சுமி சம்ஸ்மரே.